அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குபேந்திரன், Karpathuiasல இருந்து. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கரமா படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டா இருக்கு சார், ஷார்ட்கட்ல நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோ சுருக்குதல் Simplification. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 டைப், ஒரே வீடியோல 7 டைப்புமே வந்து பாத்தீங்கன்னா சொல்ல போறேன். இந்த 7 டைப்புமே வந்து உங்களுக்கு சம்ஸ் பண்ணும்போது எங்கேயாவது இடத்துல உங்களுக்கு வந்து தேவைப்படும். அது எல்ஸ் இதுவே வந்து சம்மாவே கேட்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் இங்க வந்து கொடுத்துருக்கேன். இதுவே உங்களுக்கு வந்து சம்மாவும் கேட்கறாங்க, அதே நேரத்துல எங்கேயாவது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஈஸியா ஷார்ட்கட்ல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ முதல் கேள்விக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா வந்து இப்படி கொடுத்துருப்பாங்க. இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. என்ன கேட்டிருக்காங்க? 4 4 4 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இதுக்கான வேல்யூ எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து நீங்க கூட்டலாம். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா 4 4 4 4ன்னு போட்டு அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4 4 4 4 4 4, ஓகே. ஸோ 12 அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போட்டு கூட்டிட்டு வரலாம். ஓகே, சாரி 16ன்னு வரும். ஃபர்ஸ்ட் 16, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 13, 8 9, அப்புறம் 4. ஸோ இப்ப 4936 தான் ஆன்சர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஓகே, இந்த மாதிரி நீங்க வந்து சொல்லலாம். ஆனா சில நேரங்கள்ல இது வந்து கடுப்பாகும். டென்ஷன்ல ப்ரெஷர் ஓடிட்டு இருக்கும்போது இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டென்ஷன் வந்து ஏற்படுத்தும். ஸோ இதை டென்ஷனே இல்லாம ஈஸியா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல போறேன். ஸோ ரொம்ப ரொம்ப simple and easy trick. So first வந்து நீங்க பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல, அதாவது 4 வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்குல நீங்க வந்து பார்க்கணும். ஸோ 4 என்ன கொடுத்துருக்காங்க? மொத்தம் எத்தனை 4 இருக்கு? 4 4 4 இருக்கு. ஓகேயா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 எவ்வளவு 4 கொடுத்துருக்காங்க? 3 4 கொடுத்துருக்காங்க. அப்புறம் 4 வந்து பாத்தீங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. 4 வந்து பாத்தீங்கன்னா 1 கொடுத்துருக்காங்க. இதுதானே போயிருக்கு. ஸோ அப்ப இது என்ன பண்ணணும்னா அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க. ஓகே, ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த சைட்ல தான் போகணும். ஓகேங்களா? ஸோ இந்த right to left to right தான் போகணும். எப்பவுமே இந்த வாக்குல போகக்கூடாது. ரைட், சரி, அதை நான் சொல்றேன், அந்த ட்ரிக் மட்டும் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 4 4 சார் எவ்வளவு? ஓகேங்களா? 4 4 சார் எவ்வளவு? இந்த ரெண்டையுமே மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 6ன்னு போடுவீங்க. மிச்சம் 1 வந்து இங்க வைக்கணும். 4 3 எவ்வளவு? 12. அதை 1 சேரும் போது 13, 3 ஒரு நம்பர் 1 மிச்சம் இருக்கும், அதை வந்து பாத்தீங்கன்னா இங்க வைக்கணும். 4 2 எவ்வளவு? 8. 8 + 1 9, 9. மிச்சம் மீதி எதுவுமே இல்லை. ஸோ அப்போ 4 1 சார் 4, இதுதான் ஆன்சர். இது சார் இதெல்லாம் நான் அப்படியே நீட்டா கூட்டி போடலாமே அப்படின்னு கேட்டா சின்னதுல இருந்து நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா இந்த ட்ரிக் வந்து பெரிய பெரிய நம்பர்ஸ் நீங்க வந்து கூட்டும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். வா அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. ஸோ அதனாலதான் வந்து இதை ஒரு தடவை சிம்பிளா பாத்துருங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்ததுக்குள்ள போயிடலாமா? அடுத்தது ரைட். சரி, இப்ப நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 5 5 5ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்ப இங்கதான் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளமே வரும். ஸோ இங்க 5 4 5 கொடுத்துருக்காங்க. அப்படியே எழுதிக்கோங்க. 5 எத்தனை 5 கொடுத்துருக்காங்க? 4 5 கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5 எத்தனை 5 இருக்கு? 5 5 இருக்கு. அதுக்கு அடுத்து 5 வந்து பாத்தீங்கன்னா 3 5 இருக்கு, 2 5 இருக்கு, 1 5 இருக்கு. சரியா? சோ அவ்வளவுதானே. சோ இப்ப நல்லா கவனிங்க. 4 5 ஆர் 20 அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா போறதா அப்படின்னு கேட்டா அதிகபட்சமா எந்த இது இருக்கோ அதுல இருந்தா போகணும். ஓகேங்களா? சோ இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் டு ரைட் தான் போகணும். ஓகே, லெஃப்ட் டு ரைட் தான் போகணும். சோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இது எடுத்துக்கணும். 4 5 ஆர் எவ்வளவு? அது சாரி 5 5 ஆர் 25. ஓகே, 5 இருக்கு, 2. இந்த 2 இங்க வைக்கணுமானா இங்க வைக்க கூடாது. இது எங்க வைக்கணும்? இங்க வைக்கணும். ஓகேங்களா? சோ 4 5 ஆர் 4 இன்ட்டு 5 எவ்வளவு? 20. ஓகேங்களா? 20 பிளஸ் 2 22. இப்ப 2 மிச்சம் இருக்குல்ல, இங்க வைக்கணும். நான் அதாவது இது 15 வரும். 5 3 are 15 17, 1 carry 10 11, 5 1 are 5 6. அப்ப ஆன்சர் என்ன வரும்? இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், சி ஆன்சர். இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் சி தான் ஆன்சர். ஓகே, சோ இது ஒரு மாடல். அடுத்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா டைப் 2. டைப் 2 எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா டெசிமல்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். நல்லா கவனிச்சு பாருங்க, இது வந்து டெசிமல்ல வந்து இருக்கு. ஓகேங்களா? சோ புள்ளி வச்சு இது இருக்கு. சோ அப்ப இதை எப்படி பண்றது? ரைட்டா? இது ரொம்ப சிம்பிள்ங்க. இதையும் நீங்க வந்து 0 பாயிண்ட் சோ அப்படி புள்ளி 3 3 3 அப்படி போட்டு அப்படியே என்ன சொல்ல கூட்டிக்கிட்டே வரலாம், கூட்டிக்கிட்டே வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து நார்மலா போட்டா கூட்டிட்டு வந்தா உங்களுக்கு வந்து ஈஸியா ஆன்சர் கிடைக்கும். ஆனா லேட் ஆகும், டைம் வந்து இழுக்கும். சோ அப்ப இந்த இதுல நீங்க வந்து பண்ண வேண்டியது வந்து இந்த சைடு, ஓகேயா, ரைட் டு லெஃப்ட் போகும், ரைட் டு லெஃப்ட் போகும். இந்த புள்ளி வச்சு வந்துருச்சுன்னா ரைட் டு லெஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா போகும். புரியுதா? சரி, இப்போ எப்படி வந்து ஆட் பண்ணலாம்? ஏன்னா வந்து இது ஏன் ரைட் டு லெஃப்ட் போகணும் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இப்ப 0.3333ன்னு வரும். இங்க இருந்து பண்ண மாட்டீங்க, 0.33 இப்படி பண்ண மாட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 4 4, இப்ப ஜீரோவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க இதை எப்படி கூட்டுவீங்க? இங்க ஜீரோவே இல்ல, 33 இங்க தான் போடுவீங்க, 3 இங்க தான் போடுவீங்க. புரியுதா? ஆனா அதுவே 0 இருக்குன்னா நீங்க எப்படி பண்ணுவீங்க? 0.33 0.3 இப்படி தானே போடுவோம். ஸோ இங்க ஒரு ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஆகும். ஸோ அப்போ 3, இங்க 6 9 இப்படி தானே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணுவீங்க. 0.963 அப்படி தானே பண்ணுவீங்க. அப்ப அதனால தான் ரைட் டு லெஃப்ட் எல்லாத்துக்கும் ஒரு கான்செப்ட் இருக்குப்பா. நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த ஷார்ட்ஸுக்கும் கான்செப்ட் இருக்கு. கான்செப்ட் சொல்லி சொல்றதுக்கு லேட் ஆகுது. ஸோ அதனால அதான கான்செப்டே இல்லாம பார்த்த உடனே அடிக்கிறது தானே ஷார்ட்கட். ஷார்ட்கட் எப்ப பார்க்கணும்? கான்செப்ட் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கணும். கான்செப்ட்டுக்கு பெரிய வீடியோ இருக்கு, அதை போய் பாருங்க. ஓகே, சரி, இப்ப 0.33ன்னு நம்ம வந்து ஆட் பண்றோமா? ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மொத்தம் இது வந்து எத்தனை நாள் இருக்கு? 4 4, அதாவது 4 3 இருக்கு. 0.3 வந்து பாத்தீங்கன்னா 0.3 தானே மெயின். ஸோ அது 4 0.3 இருக்கு. அடுத்தது 0.3 எவ்வளவு இருக்கு? 3 கொடுத்துருக்காங்க. அடுத்தது 0.3 எவ்வளவு இருக்கு? 2 இருக்கு. 0.3 வந்து பாத்தீங்கன்னா 1 இருக்கு. சரியா? ஸோ இதை ரைட்ல இருந்து வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது 1 இன்டூ 3 சார், அதாவது 3 இன்டூ 1 பண்ணும்போது 3ன்னு வரும். ஓகே, 3ன்னு வரும். ரைட். அடுத்தது 2 3 சார் எவ்வளவு வரும்? 2 into 3 sir 6, 3 3 sir 9, 4 3 sir 12. Okay, so இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கடைசி லாஸ்ட் எடுத்துக்கணும், எத்தனை ஸ்தானத்துக்கு தாண்டி புள்ளி வச்சிருக்காங்க? 4 ஸ்தானம். ஸோ அப்ப 4 ஸ்தானம் தாண்டி நீங்க புள்ளி வைக்கணும். ஓகே, ஸோ 4 ஸ்தானம் தாண்டி நீங்க புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ரைட், ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இப்போ அதே மாதிரி தான் இதுவும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 6 கொடுத்துருக்காங்க, அப்புறம் 2 6, அப்புறம் 3 6 இப்படி மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. ஓகே, சோ இப்போ மாத்தி மாத்தி நம்ம ஏற்கனவே ஒரு சம் இப்படி மாத்தி தான் பார்த்தோம். சோ அப்ப எப்படி நம்ம வந்து பாக்குறது? நல்லா கவனிங்க, 0.6 தான் இங்க கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 6, அதுக்கப்புறம் 0.6 வந்து 2, 0.6 வந்து பாத்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க. அடுத்தது 0.6 வந்து பாத்தீங்கன்னா 4 இருக்கு, 0.6 வந்து பாத்தீங்கன்னா 1 இருக்கு. இப்படி மாத்தி கொடுத்திருந்தாலும் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அடிக்க முடியணும். ஓகேங்களா? சோ அதுதான், அதுக்காக தான் நாங்க ஷார்ட்கட்டை நம்ம வந்து பாக்குறது. எப்படி மாத்தி கொடுத்திருந்தாலும் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அடிக்க முடியணும். தெரியுதா உங்களுக்கு?
சரி, போயிருவோமா? சோ எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றேன். சரி வாங்க, ரொம்ப சிம்பிள். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா புள்ளி வச்சு கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும், சேம் இவையையும் வந்து பாத்தீங்கன்னா ரைட் டு லெஃப்ட் தான் போகும். ரைட் டு லெஃப்ட் நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணணும். சரி, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் 0.6 1 பண்ணீங்கன்னா 6 இன்ட்டு 1 பண்ணா என்ன வரும்? 6ன்னு வரும். ஓகேங்களா? 6 இன்ட்டு, ஏன்னா அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப்ல போகும். ஓகேங்களா? ஸோ 6 இன்ட்டு 3, 6 இன்ட்டு 1 6. அடுத்தது ரெண்டாவது இங்க இருக்கு. ஓகே, ரெண்டாவது இங்க இருக்கு. 6 2 ஆர் 12 அப்படின்னு வரணும். ஸோ அப்ப 12 2 போட்டுக்கணும், 1 கேரி ஆகும். 1 வந்து எங்க கேரி ஆகும்? 3 எங்க இருக்கோ அங்க கேரி ஆகும். Okay, so 3 6 are 18 plus 1 19, 9 போட்டுக்கணும், மிச்சம் 1 இருக்கு, அது 4 இருக்கிற இடத்துல 1 கேரி ஆகும். 24 25 5 2 எங்க கேரி ஆகும்? இங்க கேரி ஆகும். ஓகேங்களா? 30 32. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் 5 ஸ்தானத்துக்கு அப்புறம் வந்து புள்ளி இருக்கு. 1 2 3 4 5. அப்ப 3.25926, 3.25926. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். இப்ப இந்த டைப் எப்படி பண்ணனு பார்க்கலாம். இதுக்கு நடுவுல இங்க வந்து புள்ளி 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 கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, சோ இப்படி வந்து சம் கேக்குறாங்க. இந்த இடத்துல புள்ளி புள்ளியா வந்து பாத்தீங்கன்னா இருக்குன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு தூரம் வந்து போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? மொதல் 3, அப்புறம் 2 3, அப்புறம் 3 3 இருக்கு, 4 3, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 6 3 கொடுத்துருக்காங்க. இப்ப நடுவுல எவ்வளவு வரணும்? 5 அப்படிங்கிற 3. இந்த மாதிரி டைப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கும் போது நடுவுல வந்து இது வந்து சில நேரங்கள்ல எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி சம்மும் கேக்குறாங்கப்பா. ஓகே, சோ எஸ்எஸ்சிலேயே வருது. அப்ப இதை எப்படி பண்ண? 4 3 இருக்கு, இங்க 6 3 6 3 இருக்கு, அப்ப நடுவுல 5 3 வரணும். ஓகேங்களா? சோ அவ்வளவுதான கான்செப்ட். சோ இதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, இப்ப எல்லாமே 1/3 1/3 தான் இருக்கு. சோ அப்ப அந்த 5 3 இருக்கிற இடத்துலயும் 1/3 தான் வரும். ஓகேங்களா? சோ இப்ப இந்த 1/3 1/3 சொல்லும் போது நல்லா கவனிச்சுக்கோங்க. 1 1/3 எவ்வளவு 1/3 இருக்கு? 1 2 3 4, இங்க ஒரு 5, கீழே 1 விட்டுட்டாங்க, 6 விட்டுட்டாங்க. ஓகே, சோ அப்ப மேல இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கூட்டிக்கோங்க. 6/3ன்னு வருமா? 6/3ன்னு வருமா? அடிச்சீங்கன்னா 2ன்னு வரும். ஓகே, சோ அப்ப ஏதோ ஒரு நம்பரோட 2 பிளஸ் பண்ணா நமக்கு அந்த ஆன்சர் வருது. ஓகே, சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கான்செப்ட். அப்ப இந்த 3 3ன்னு சொல்லும் போது இது அதே மெத்தட்ல பழைய மெத்தட்லயே நம்ம வந்து பண்ற மாதிரி இருக்கும். 3 3 3ன்னு சொல்லிட்டு பண்ணணும். மொத்தம் எவ்வளவு அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா 3 இருக்கு, 6 3 இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப 6 3 1 2 3 4 5 6, 6 3 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, சோ அப்ப 6 3 கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும் போது இதுக்கு முன்னாடி என்ன மெத்தட்ல பார்த்தோமோ அதே மெத்தட் தான். 6 into 3 are 18. Okay, 18. இப்ப அதுக்கு முன்னாடி இந்த 5 அப்படிங்கிறதுக்கு மேல ஒன்னு கேரி ஆகும். So 5 into 3 are 5 3 are 15, 15 அப்படின்னு சொல்லும் போது ஒண்ணுக்கு மேல இருக்கு 6. ஓகேங்களா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 4 3 are 4 into 3 are 12, 12 plus 1 13. Okay, 3 into 3 are 9 10, 3 2 are 6 7, 3 3 are 3 into 1 are 3. ஓகேங்களா? இதோட ஒண்ணு 2 கூடுது. அப்ப 370 370. இது ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சர்.
பி தான் ஆன்சர். ஓகே, டைப் 3. ஓகேயா? ஸோ இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைப் 3ஐயும் தாண்டி 3ல இன்னொரு டைப், அதாவது உங்களுக்கு வந்து இந்த ஆர்டரை மாத்தி கொடுத்துருந்தா என்ன பண்ண? ஓகேங்களா? அதாவது 1/3 1/3ன்னு இருந்துச்சு. இப்போ 1/7 2/7 3/7 4/7 6/7 கொடுத்துருக்காங்க. அப்ப நடுவில் என்ன வரும்? 5/7 ஒன்று இருக்கு. ஓகே, 5/7 ஒன்று இருக்கு. எல்லாமே 9 எல்லாமே 3 3 இருக்கு. ஓகே, ஸோ இப்போ 5/7. அப்ப இந்த எல்லா 7, அதாவது இந்த பின்னத்துல இருக்கிறது எல்லாத்தையும் நம்மளால கூட்ட முடியுமா? ஓகே, கூட்டினா எவ்வளவு வரும்? மேல மட்டும் கூட்டணும். 1 + 3 3, 3 + 3 6, 6 + 3 10, 10 + 3 16, 16 + 16 + 5 அதானே வரும். 6 16 + 5 21. ஓகேங்களா? ஸோ அப்ப 21. இதை ரெண்டையும் அடிச்சீங்கன்னா 3ன்னு வரும். ஓகேங்களா? 3ன்னு வரும். ஸோ அப்ப அந்த 3 மட்டும் நம்ம பிளஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 1 2 3. ஓகே, ஸோ இப்போ அடுத்தடுத்து அதே மாதிரி இருந்து இருக்கு. ஸோ இப்போ என்ன மொத்தம் 6 3 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது என்ன, சாரி 9 9 கொடுத்துருக்காங்க. இப்போ 9 9 9 எல்லாமே ஒன்னா இருக்குங்கிறதுனால 6ஆல மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 6ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 99 + 3 பண்ணீங்கன்னா என்ன வரும்? 59 97. ஓகேங்களா? ஸோ இங்க ஆன்சர் இருக்கா? ஸோ சி தான் ஆன்சர், சி தான் ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா? ஸோ இப்போ அடுத்த மாடல் போயிடலாமா? அடுத்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா டைப் 5. இந்த நம்பர் என்ன தெரியுமா அர்த்தம்? இது பாருங்க, இந்த நம்பரை மட்டும் நான் இங்க வந்து எழுதுறேன். போலா வந்து 2 போட்டாச்சா? இங்க வந்து பாத்தீங்கன்னா இதை மல்டிப்ளை பண்ணுவோம். மல்டிப்ளை பண்ணா 2, மேல வந்து ஒரு பிளஸ் 1 இருக்கு. ஏன்னா இங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே 1 இருக்குன்னு தானே பார்த்தோம், அதுதான் அர்த்தம். ஏற்கனவே 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்ப நம்ம எல்சிஎம் எடுத்து 2ன்னு போடுறோம். அப்ப மேல 2. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 2 × 1 2. ஸோ அப்ப மேல 2 1 × 1 1ன்னு போடுறோம். ஸோ அப்படி பண்ணா என்ன வரும்? 3/2ன்னு வரும். ஓகே, ஸோ இந்த ஒரே ஒரு இதுக்கு மட்டும் 3/2ன்னு வந்துச்சுன்னா இங்க என்ன வரும்? இங்க என்ன வரும்? எல்லாமே மல்டிப்ளைல இருக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே மல்டிப்ளை இருக்கு, 4ன்னு வரும். ஓகே, ஸோ இங்க 3 காமன் வந்துரும். 3 + 1 4. ஓகே, ஸோ புரியுதா உங்களுக்கு? ஸோ 5/4ன்னு வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு கேட்டா இங்க 20 20 காமனா போட்டுக்கோங்க, இங்க 21ன்னு வரும். புரியுதா? ஸோ இப்போ இதெல்லாம் அடிக்கிறது, இதெல்லாம் பாருங்க, இப்படி அடிச்சுட்டே வரலாம். ஓகே, ஸோ அப்ப இந்த இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க, இந்த நம்பர் ரெண்டும் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இது ரெண்டும் அடி வாங்கும். ஸோ அப்ப இந்த இப்படி அடி வாங்கும் போது என்ன நமக்கு வந்து இருக்கும்? நம்ம லாஸ்டா வந்து 21 அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? 21 இங்க 2 அப்படிங்கிறது நமக்கு கையில இருக்கும். ஸோ அப்ப 21 கீழே நம்பர் இருக்கும்போது 21 / 2 அப்படின்னு சொன்னா 10.5 வரும். ஆன்சர் 10.5, ஆன்சர் 10.5. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா? 10.5. டைப் 6 பா. இது ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். டைப் 6 சொல்லலாம், இல்ல டைப் 5லயே நெகட்டிவ்ல இருக்கிறது. ஓகேங்களா? சோ ரைட். சோ இப்போ இது வந்து என்னது? காமன் 3 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோ. ஓகேங்களா? சோ இப்போ இங்க மைனஸ் நடுவுல இருக்கு. ஓகே, சோ இப்போ இங்க 1, இங்க வந்து 3 அப்படின்னு போகும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா 2/3ன்னு வரும். ஓகே, சோ இப்போ அதே தான் வந்து இங்க 4, இங்க வந்து பாத்தீங்கன்னா 3, அப்படியே 5 வரும், இங்க 4 வரும். ஸோ இது வந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இங்க 100 அப்படின்னு வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க 100 - 1 99. ரைட்டா? அப்ப அதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும்? அதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும்? 99 இருந்திருக்கும். 90.
800. ஸோ இப்போ இந்த இது ரெண்டு அடி ஆயிரும். ஓகே, ஸோ அப்ப 2/100 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 2/100 அப்படின்னு உங்களுக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? 2/100ன்னு ஆன்சர் வந்துச்சுன்னா அதை அடிச்சீங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? 1/50ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ 1/50. அப்ப ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ரெண்டாவது மெத்தட் வந்து இதுவும் வந்து நிறைய தடவை கேட்கக்கூடிய சம் தான். இது பார்க்க ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா ஆக்சுவலா சின்ன சம் இது. ஓகே, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் பாருங்க, 1 × 2 2 வரும், 2 × 3 6ன்னு வரும், 3 × 4 12ன்னு வரும், 4 × 5 அடுத்தடுத்த நம்பர் வந்துகிட்டே இருக்கா 20ன்னு வரும். ஸோ இப்போ இங்கேயும் பாருங்க, இங்க பாருங்களேன், உங்களுக்கு 10 × 11 110. ஓகேங்களா? ஸோ 9 × 10 90. ஸோ இப்படியே தான் போயிட்டே இருக்கும். இது எல்லாமே அப்படிதான் அடுத்தடுத்த நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பருக்கு டிஃபரன்ஸ் 1. ரெண்டு நம்பரையும் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் பண்ணீங்கன்னா 1 தான் வரணும். ரெண்டு நம்பர் பண்ணா 1 தான் வரணும். இப்படி ஒரு நம்பரை சீரிஸ் கொடுத்துட்டு இதுக்கு வந்து வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒத்த வார்த்தையில கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை எப்படி பண்ண, ஏன் இங்க எடுத்த உடனே போட்டீங்க 10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்ப எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இந்த வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 10 by 10 plus 1, 10 by 11, அவ்வளவுதான் ஆன்சர். 10 by 10 plus 1. Okay, எப்படி இந்த 10 வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா எத்தனை ஸ்தானம் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 ஸ்தானம் கொடுத்துருக்காங்களா? 10ன்னு மேல போட்டுக்கோங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா 10 பிளஸ் 1ன்னு போட்டுக்கோங்க. அவ்வளவுதான் ஆன்சர். ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பி 10 by 11. ஓகேங்களா? இப்போ இன்னொரு மெத்தட் சொல்றேன், அது பார்த்துட்டு உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இந்த இதை பாருங்க, this number, இந்த நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா வரும். ஸோ 9, அதுக்கப்புறம் வந்து ஒரு சீரிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சீரிஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து அதாவது இந்த நம்பர்ல இருந்து இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 1 × 2 3, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2 × 3 6, ஓகே, 3 × 4 12, 4 × 5 இப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த 9 மட்டும் நடுவில் ஏன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 8 × 9 72ன்னு வரும். அதே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 7 × 8 56ன்னு வரும். ஸோ எல்லாமே டிஃபரன்ஸ் ஒன்று தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த 9 மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில எடுக்கிற மாதிரி வந்து வரும். ஓகேங்களா? 9 மட்டும் வெளியில எடுங்க. மொத்தம் எத்தனை ஸ்தானம் இருக்கு? 1 2 3 4 5 6 7 8, 8 ஸ்தானம் இருக்கா? ஸோ அப்ப மேல 8 போட்டுக்கிறீங்க, 8 + 1 9ன்னு போட்டுக்கிறீங்க. 8 + 1 9, இங்க நடுவுல பிளஸ் இருக்கு, அதானங்க, அவ்வளவுதானே, அதே தான், ரைட்டா? ஸோ இப்போ இதை ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிளஸ் பண்ற மாதிரி இருக்கணும். 9 9ன்னு சொல்லும் போது கீழே 9 வந்துடும். இந்த ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆட் பண்ணீங்கன்னா 9ன்னு வரும். ஸோ அப்ப 1ன்னு சொன்னாலும் சரி, 1 by 1ன்னு சொன்னாலும் சரி, எல்லாமே ஒண்ணுதான். Option A is the answer. செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.